கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதம் 145 9வது வசனம். கர்த்தர் எல்லார் மேலும் தயவு உள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளது. இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு தயவை கொடுப்பார். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். தேவன் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசு தயவு இரக்கத்தை கொடுப்பார். எல்லா காரியத்திலும் அவர் இரக்கத்தை காண்பிப்பார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.